விண்டோ ஷாப்பிங் முடிந்தது. உணவு ஓட்டியாக்கோ வர்க்கலையில் நிறைய நேரமாய் இப்படி அலைந்து கொண்டிருந்தோம். நிறைய விண்டோ ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தோம். கையில் பணம் இல்லாததால்தான் அவசியமாய் விண்டோ ஷாப்பிங் செய்து கடைசியில் நாங்கள் உணவு சாப்பிட வரவே இங்கே வந்திருக்கிறோம். சன்ரைஸ் ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட் தான் நாங்கள் வந்திருக்கும் இடம். என்ன ஒரு அழகு! முதலாவது விஷயம், இங்கே நல்ல லைட்ஸ், நல்ல பாடல், சூப்பரான பாடல் பின்புலத்துல வந்ததா எனக்கு தெரியல. பின்னே இங்கிருந்து பார்க்கும்போது ஒரு விஷுவல், ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷுவல் தான். பாருங்க, மிக அழகாக இருக்கிறது. கடலின் காட்சி நமக்கு இங்கிருந்து பார்க்க முடிகிறது. நாங்க அங்கே கீழே இருந்து ஒரு மீன் இப்படி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒன்றை கிரில் செய்யவும் மற்றொன்றை மசாலா போட்டு வைக்கவும் சொன்னோம். ஹமூர் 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 மீனின் தலைக்கு மசாலா போட்டு வைக்கவும் மற்ற பாகம் தவா போட்டு செய்யவும் சொன்னோம். ரஹான் என்றால் உலகத்தின் எங்கே போனாலும் ஷவர்மா போதும். அப்போ அவன் ஷவர்மாவை தேடித் தேடி இங்கே வந்திருக்கிறான். இந்த கடையில்தான் நாங்கள் வர்கலையில் வந்தபின் ஷவர்மா கிடைத்தது. அப்போ நாங்க அவையெல்லாம் ஆர்டர் பண்ணி இந்த அழகான காட்சியை அனுபவித்து இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம். இனி உணவுதான். பசிக்குது. ஆஹா, என்ன மகிழ்ச்சி! நாங்கள் ஒரு முழு மீனை ஆர்டர் பண்ணிருக்கோம். மீனின் தலையை மட்டும் எடுத்து மசாலா கறி போட்டு கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் மீதி பாகம் தவா போட்டு கொண்டு வருவாங்க. நாங்க இங்கே கொஞ்சம் பட்டர் நான் வாங்கி வச்சிருக்கோம். நாங்க இத பகிர்ந்து சாப்பிட போறோம். எப்படி இருக்குன்னு ஒரு முறை பாப்போமா? பசிக்குதா? கொஞ்சம் நேரம் காத்திருக்கணும். இதெல்லாம் வந்து வெந்து வர நேரம் எடுக்கும் இல்லையா? வந்து சாப்பிட்டு பாப்போமா? சூப்பர் நைஸா இருக்கு. புளிப்பும் எல்லா காரமும் மசாலாவும் எல்லாம் வந்து சேர்ந்து இருக்கு. நல்ல கறி மசாலா சூப்பர் இருக்கு. சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கு. சூப்பர் இல்லையா? அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லணும். முதலாவது டெஸ்ட் வச்சே மசாலா கலந்த நல்ல டெஸ்ட் இருக்கு. வேற எதுவும் வைக்காமலே தலைய சுவையாக செய்திருக்காங்க. எப்படியும் நல்லதுதான். நாங்கள் நீண்ட நேரம் காத்திருந்த ஐட்டம் வந்துட்டது. மீன்தவா போட்டு செய்தது. பாருங்க, மீனின் மேல் நல்ல பிளாக் பெப்பர் தூவி இருக்கு. சாலடைம், உருளைக்கிழங்கு சிப்ஸ், மற்ற எல்லா விஷயங்களும் இருக்கு. நம்ம சாப்பிட்டு பார்ப்போமா? நல்ல சூடா இருக்கு, சூப்பர் இருக்கு. நல்ல தவா போட்டு செய்த ஹமூர் மீன் இவ்ளோ சுவைன்னு சொல்ல போனா நோடு நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஒன்னும் சொல்லவே இல்ல. எந்த குற்றமும் சொல்ல முடியாது. சூப்பர். நீங்களும் இத சாப்பிட்டு பாருங்க. ஆஹா, எவ்வளவு அருமையான அனுபவம்! நண்பர்களே, எல்லோரும் சேர்ந்து வர்களுக்கு வாருங்கள். வர்கலா ஹெலிபேட் நார்த் கிளிஃப் என்ற இடத்தில் உள்ள சன்ரைஸ் ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட். கடலோரக் காட்சியோடு, குளுமையான காற்றோடு, சுவையான உணவுகளோடு இந்த இனிய கணத்தில் சியர்ஸ்! வாழ்க்கையின் சிறிய சந்தோஷங்களை அனுபவிப்போம்.